அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இந்த கலியுகம் எப்போ முடியும் சுவாமி? எப்போ அவதாரம், கல்கி அவதாரம் வரும்?
இல்லைம்மா, இன்னும் ஒரு 1500 வருஷம் ஆகும். ஏன்னா கல்கி வரும்போது கல்கின்னா காற்றுன்னு அர்த்தம். அது எங்கேருந்து வரும் அப்படின்னா கடல்லேருந்து கிளம்பும். கடல்லேருந்து கிளம்பும் போது கடலில் எல்லா நாட்டிலையும் பூந்துடும். ஒன்றும் இல்லாத ஆக்கி வடிஞ்சிடும். திருப்பி உயிரினங்கள் தோன்றும். அதான் கல்கி. அதுக்கு எப்படியும் இன்னொரு 1500 வருஷம் ஆகும்.
அப்போது இந்த மறுபிறவி அப்படின்றது நமக்கு நடக்குமா சுவாமி?
மறுபிறவி இருந்துக்கினே தான் நம்ம ஆகுது. போன பிறவியில் நீ இல்லைன்னா இந்த பிறவியில் எங்கேருந்து வந்த? நம்மளே சிந்திச்சா நமக்கு தெரியும். என்ன ஒன்று, போன பிறவியில் இருந்த நினைவுகள் இந்த பிறவியில் கிடையாது. ஆனால் போன பிறவியில் இருந்த ஆன்மா தான் இந்த பிறவிலையும் இருக்குது. மனம்தான் வேற ஆகிப்போச்சு. உடலுக்கு ஏற்ற மாதிரி மனம் வந்தது. ஆனால் ஆன்மா ஒரு பொருள் தான், ஆண்டவன் ஒரு பொருள் தான் உலகத்துக்கு. அதில் ஜாதி மதம்லாம் எதுவும் கிடையாது. இறைவன் உலகத்துக்கே ஒரே ஒரு இறைவன். அதை மனுஷன் மனசுக்கு ஏற்ற மாதிரி அவன் அவன் பேர் வச்சுன்னு தெரிஞ்சுன்னுக்கிறான். இறைவனில் வேற்றுமையே கிடையாதும்மா. இறைவனில் இன்பமே கிடையாது, இறைவனில் துன்பமே கிடையாது, இறைவனில் இரவே கிடையாது, இறைவனில் பகலே கிடையாது. அப்படிப்பட்டவன் இறைவன். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில் இரவு உண்டு, பகல் உண்டு, இன்பம் உண்டு, துன்பம் உண்டு, எல்லாம் கலந்தது தான் மனித வாழ்வு. அதனால் இந்த மனித வாழ்வு முடியணும். திருப்பி பழைய உலகங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் அப்படி அழிஞ்சிருக்குது. இன்றைக்கி புதைப்பொருள் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுறாங்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படி அழிஞ்சது தான் திருப்பி தோண்டும் போது வர்றது. எத்தனையோ தெய்வ சிலைகள்லாம் பூமியில் பொதிஞ்சு போயில்லை, எத்தனையோ கோயில்கள் பூமியில் பொதிஞ்சு போயிடுது. அதனால் எல்லா காலகட்டத்திலையும் அழிஞ்சாதான் உலகத்தில் இடம். இல்லைன்னா இன்னொரு 1000 வருஷத்தில் போச்சுன்னாக்கா இப்போவே மனுஷன் மனுஷன் வெட்டி சாவறான் இடத்துக்கு. 1000 வருஷம் போச்சுன்னா நீ நான் நிற்கக்கூடிய இடம் இல்லாமல் போயிடும். அப்போ அழிவு வந்தால் தானே உலகம் காலியாகும். அதனால் அந்த ஒரு 1500 வருஷத்தில் மொத்தமாக காலியாகும். திருப்பி பொது உலகம் உதயமாகும். அந்த பொது உலகம் உதயமாகும் போது மனிதன் சுத்தமாக இருப்பான். ஏன்னா எல்லாமே அழிஞ்சு வரான். அவனுக்கு தோற்றங்களுக்கு எல்லாமே சுத்தமான இதுவே கிடைக்கும். அதனால் அவனுடைய வாழ்க்கை சுத்தமாகவே நடக்கும். அப்படி.
சிவாக்கியர் வந்து மறுபிறவி இல்லைன்னு சொல்றாரு சுவாமி. ஆனா நீங்க அதுக்கு மறுப்பா வந்து இருக்குன்னு சொல்றீங்க. கொஞ்சம் எங்களுக்கு ஞானம் கொடுக்க முடியும் சுவாமி?
சிவவாக்கியர் ஒரு பாடலில் சொல்கிறாரு மறுபிறவி இல்லைன்றார். ஒரு பாடலில் சொல்கிறார் எத்தனை வாட்டிரா பிறக்கிற, எத்தனை வாட்டிரா சாவறேன்றார். இத்தனை வாட்டி பிறந்து செத்து நீ என்னடா தெரிஞ்சுக்கினேன்னு கேட்குறாரு. அப்போது அவரே சொல்கிறாரு எத்தனை வாட்டி பிறக்கிற, எத்தனை வாட்டி சாவற, அப்போ மறுபிறப்பு இருக்குதுன்னு அவரே ஒத்துக்கிறார். அதே இடத்துல ஒரு இடத்துல மறுபிறப்பு இல்லைன்றார். அந்த மறுபிறப்பு இல்லை யாருக்கு இல்லைன்றது தான் பிரச்சனைங்க. எல்லாருக்கும் இல்லைன்னு அவர் எங்கேயுமே சொல்லலை. எங்கன்னா சொல்லியிருந்தா காட்டுங்க பார்க்கலாம். ஞான மார்க்கத்தில் போய் அவன் மனசுல ஆசை இல்லாமல் உடைச்சவன் மட்டும் மறுபிறவி பிறக்கிறதில்ல. ஆண்டவனோட கலகரணும் மறுபிறப்பு இல்லை. ஆசையோடு வாழ்ந்து ஆசையோடு செத்து ஆசையிலே பிறந்து ஆசையிலே வளரும். பிறவி பிறவி பிறந்துக்கினே இருப்பான், செத்துக்கினே இருப்பான். பிறப்புக்கு அடிப்படையே ஆசை தானம்மா. ஆசை இல்லைன்னா பிறப்பே இல்லை. அப்போ இந்த ஆசை இல்லாதவன் தான் பிறக்கிறது இல்லை, ஆசை உள்ளவன் அத்தனை பேரும் பிறந்தவன் தான் இருப்பான். அதனால அவர் சொல்றாரு, கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த கரம் உதிர்ந்த காய்கனி பூக்கள் மரம் புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை என்றார்.
சொல்லுங்க. ஆத்மானங்க சாமி, உங்கள் பேர் சொல்லுங்க சாமி.
ஆத்மனஸ். என்னோட பேர் வந்து விஜயன் சாமி.
விஜயன். எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து யுனைடெட் கிங்டம்லேருந்து வரேன். ஆக்சுவலாக லண்டனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
ஸோ அங்கேருந்து வரேன் நான். ஸோ இது ஆக்சுவலாக ஒரு ரொம்ப வருஷமாக நான் வந்து ஐயாவை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் நான்.
ம்,
அதுக்கப்புறம் உபதேசம் வாங்கிட்டு இப்போ நாலாவது உபதேசம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன் சாமி.
வந்திருக்கீங்க. சரி சரி. வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேங்க.
வாங்கிட்டீங்க, சந்தோஷம். சிறப்பாக இருந்ததா?
ஆக்சுவலாக நிறைய மாற்றங்களை உணர முடியுது சாமி.
ம்
முதல் உபதேசம் நல்ல டைம் எடுத்து தான் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலாக ஒவ்வொரு உபதேசத்துக்கும் டைம் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நாலாவது உபதேசம் வாங்கிட்டு போய் கொஞ்ச நாள் பண்ணிவிட்டு அதில் முழுமையாக ஒரு நிலையை அடைஞ்சிட்டு திரும்ப அஞ்சாவதுக்கு வரணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணுறேன்.
ம் சரி சரி சரி. நீங்கள் நேரடியாக இங்கே வந்துட்டீங்களா, இல்லை எங்கேயாவது போயிட்டு கிட்ட வந்தீங்களா? நேரடியாக ஐயா பார்த்தாங்க, ஐயா பார்த்த மாத்திரத்துலேயே நான் போய் உபதேசம் வாங்கிக்கணும், அதெல்லாம் கற்றுக்கணும்னு அப்படி வந்தீங்களா, இல்லை ஏற்கனவே அதை மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணியிருக்கீங்களா?
நான் வந்து ஒரு 20 வருஷமாக ஆன்மீக பயிற்சியில் இருக்கேங்க சாமி.
பயிற்சி பண்ணுறீங்க. சரி.
ஆமாம்.
ம்
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அமைப்போட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு பெரிய அனுபவம் எனக்கு கிடைக்கல. ஒரு 15 வருஷம் ட்ராவல் பண்ணி எனக்கு ஒன்றும் பெரிய அனுபவம் கிடைக்கல. அப்புறம் ஐயாவோட ஸ்பீச்செல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா, சரி இவர்கிட்ட ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அப்புறம் நான் பேசினேன். நான் ஐயாட்ட பேசிட்டு இந்த மாதிரி நான் இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் அதெல்லாம் ஓகே, அது எதுவுமே வந்து உங்களை கரை சேர்க்காது, எதாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக இங்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் சிங்கப்பூரில் இருந்தேன். அப்போ நான் கேட்டேன், சிங்கப்பூர் எதுவும் வருவீங்களா அப்படின்ட்டு. அப்போ ஐயா சொன்னார், உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் தான் இங்கே வரணும், நான் வந்து சிங்கப்பூர்லாம் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம்
சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுலேருந்து சரி வரணும்ட்டு வந்து உபதேசங்களை எடுத்துட்டு பண்ணிகிட்ருக்கேன் ஐயா.
Right right. இப்போ இந்த ஒரு வருஷம் இருக்குமா நீங்கள் பாடம் வாங்கி?
இருக்குது.
சரி, 5 வருஷத்தை எடை போட்டு பார்த்தா இந்த ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குது,
ஆமாம், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என்னால் உணர முடியுது.
ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுதான் நிறைய பேர் பாடம் கொடுக்குறாங்க, நிறைய பாடங்கள்லாம் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாம் எப்படின்னா, நம்மளோட பாடங்கள் வந்து ஒரு சிற்பி சிலையை செதுக்கிற மாதிரி வேண்டாததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிட்டு வேண்டியதை மட்டும் தக்க வைக்கிறது தான் நம்மளோட பாடங்கள். அது வேண்டாததெல்லாம் என்னென்னா, மனம் அடங்காமல் நீ எவ்வளோ பெரிய சித்தியெல்லாம் அடைஞ்சாலும் அதனால் நயா பைசா கூட புரிய பிரயோஜனமே கிடையாது. சிரமறக்க கட்டாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாயம் பராபரமே. மனம்னு ஒன்று அடங்காம நீ சித்தியெல்லாம் அடைஞ்சிட்ட அப்படின்னா என்னப்பா பிரயோஜனம்னா, அதால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ நாம் என்ன பண்ணணும், போகிற வழியிலேயே என் மனசை அடக்கிக்கிட்டே தான் போகணும். மனசை அடக்கி அடக்கி அது அடங்கி செயல் புரியாத ஒரு நிலைக்கு போனால் அப்போதான் நம்மளை நாமளே உணர முடியும். அப்போதான் இறைவன் யாருன்னே தெரியும். அப்படிப்பட்ட பாடம் யாருன்னா கொடுக்குறாங்கன்னா யாரும் கொடுக்கறதில்ல. ஏன்னா அது ரொம்ப கடினமான பாதை, அதுக்கு ஒரு உழைப்பு அதிகம், காலம் ரொம்ப விரயமாகும். ஆனால் பலன்ன்றது தடுமாறாம நிலைச்சு நிற்கக்கூடிய பாடம். ஏன் மற்றவங்களாம் இதில் வராமல் வேற மாதிரி போகிறாங்கன்னா, அது உடனே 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 உங்களுக்கு ரிசல்ட் வரும். அது ஒரு கற்பனை உலகம். மனம் பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேனோ அதை அதுவாக உருவாக்கி காட்டக்கூடிய எல்லா சக்தியும் அதுக்கிட்ட இருக்கு. உன் தலைக்கு மேலே ஒரு உலகம் இருக்குதுப்பா நான் சொன்னா அது கற்பனை பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக அந்த உலகம் என் தலைக்கு மேலே கண்டிப்பாக சுத்தும். அந்த சக்தி அந்த மனசுக்கு இருக்கு. அப்போ இல்லாத ஒன்றை இருக்கக்கூடிய பாவனைக்கு கொண்டு போறதுன்றது இந்த உலகத்துல பெரிய விஷயமே கிடையாது. சினிமா பார்க்குறோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவன் காசு வாங்கி தான் நடிக்கிறான், நானும் காசு வாங்கி காசு கொடுத்து தான் போய் பார்க்குறேன்னு நமக்கே தெரியும். ஆனாலும் அங்கே ஏதோ ஒரு சோகமான சீன் வந்தா என் கண்ணும் கலங்குது, எல்லாமே தெரியுது. ஆனால் கண்ணு ஏன் கலங்குதுன்னா நான் அப்படியே ஐக்கியமாயிட்டேன் கிட்ட போய்.
அந்த மாதிரி கற்பனைன்னு தெரிஞ்சாலும் எனக்கு அது பிடிச்சிருக்க, நான் என்ன நினைக்கிறேன் என் மனசு அதை காட்டுதே, அப்போ இது நல்லாவே இருக்குதுன்னு அப்படியே போயினே இருப்பேன். காலம் போயிடும். காலம் போயிட்டு திரும்பி பார்த்தேன்னா நான் அதுக்கு உதவாம ஆயிடுவேன். அப்படிதான் இன்னைக்கு நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரு 5 வருஷம் நாங்கள் பண்ணது காரணம் பண்ணியிருக்கேங்க, ஒன்றும் தெரியலன்னு சொன்னது காரணம் என்னன்னா, அந்த 5 வருஷன்றது நமக்கு ஒரு விரைய காலம். அப்போ நம்ம உழைக்கிறோம், ஆனால் அதுக்கான பலனை அனுபவிக்க முடியல. எது சொன்னாங்க அப்படின்னு. அதனால தான் ஐயா சொல்லுவார், இங்கே வரதா இருந்தால் நிற்க முடிஞ்சால் வாங்க, யாரும் இங்கே கட்டாயமே கிடையாது, நீங்கள் வரணும். இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, சிங்கப்பூர் வரீங்களான்னா நான் வரமாட்டேன், உனக்கு ஓடனா நீ வா. நான் வந்து ஒரு ஊராக போகிற குரு இல்லைங்க, என்னை தேடி வந்தால் கொடுக்குற குரு. என்ன காரண குரு, காரிய குருன்னு இருக்காங்க. 2 குருமார்கள் இருக்கிறாங்க. காரியம் ஆகுதா பார்த்து போகிறவங்களும் இருக்காங்க. காரண குரு எது நடக்கணுமோ அதை மட்டும் செயல்படுத்தக்கூடிய குரு. அவங்க உட்காஞ்சத்துல தான் இருப்பாங்க. ஆனால் எல்லா செயல்களையும் அவங்களால செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு குருநாதர் அவர் அடைஞ்சதுனால இன்னைக்கு ஒரு நல்ல விஷயங்களை அனுபவமாக காட்டுறாரு. சொல்லுங்க சார்.
சாமி, இப்போ முக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
ஆமாம்
ஸோ அதில் வந்து நிறைய நிலைப்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறேன் சாமி.
ஆமாம்,
இப்போ ஐயா ஒரு வகையான முக்தி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அகத்தியர் மற்ற சித்தர்கள் எல்லாமே அவங்க ஒரு மாதிரியான முக்தி நிலையை அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இறைவனோட முழுமையாக கலக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றின ஒரு கொஞ்சம் விளக்கம் கொடுங்களேன்.
அதுதான் சாமி, நம்ம எல்லாரும் அடைஞ்சது ஞானம்தான். எல்லா மகான்களும் எல்லா ஞானிகளும் எல்லா சித்தர்களும் அடைஞ்சது ஒரே ஒரு பொருள், அதுக்கு பேர் ஞானம். சரிங்களா? ஆனால் அவங்க அதை வெளிப்படுத்தின விஷயம், நம்ம அவருக்கு ஒன்று கிடைச்சிருச்சு, ஆனால் வெளிப்படுத்தின விஷயம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. காரணம் என்ன? அடைஞ்சது ஒரே பொருள். நான் போய் ஒரு பொருளை சாப்பிட்டேன், நீங்களும் அதே பொருளை தான் சாப்பிட்றீங்க. என்ன கேட்டால் நான் ஒரு மாதிரி சொல்கிறேன், உங்களை கேட்டால் நீங்கள் ஒரு மாதிரி சொல்கிறீங்க. சாப்பிட்டதுன்னா ஒரே பொருள் தான். எங்கே இந்த பாவனை மாறுது அப்படின்னா, அதுக்கு தான் பெரியவங்க சொல்கிறாங்க, ஞானம்ன்றது ஒன்று தான்ப்பா, ஆனால் நிலை 4 நிலை இருக்கு. சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சம். ஞானம்ன்றது ஒன்றா இருந்தாலும் அந்த ஞானத்தின் மூலியமா அடையக்கூடிய ஒரு நிலை இருக்குப்பா. இந்த 4 நிலையில தான் ஒவ்வொரு யாராவது போய் அங்கே பொருந்துவாங்க. இந்த சாயுச்சம்ன்றது என்னன்னா, நான் எதை வணங்கின்னு இருந்தேனோ அதில் போய் கலந்து போகிறது எனக்குன்னு ஒரு வடிவம் இல்லை, ஒரு குணம் இல்லை, எல்லாத்தையும் கரைஞ்சிரும். அங்கே போய் ஒரு ஆறு ஓடுற வரைக்கும், எதில் ஓடுற வரைக்கும், கடலில் போய் சேர்றதுக்கு அந்த நொடி முன்னாடி வரைக்கும் அந்த தண்ணிக்கு ஒரு குணம் இருக்கு, அந்த தண்ணிக்கு ஒரு சுவை இருக்கு. அது எப்போ அதை போய் இழக்கும்னா, கடலை போய் கலந்த உடனே அந்த தண்ணிக்கான அந்த சுவை தானா இழந்து கடல் எப்படி இருக்கோ அதுவாகவே அது மாறி நிற்கும். இது சாயுச்சம். மகான்கள் இறை மாணிக்கவாசகர் போய் சிதம்பரத்துல கலந்ததும் இப்படிதான்.
வள்ளலாரு காலம் ஃபுல்லா எதை ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு எதை சொன்னாரோ அவராகவே அது மாறி நின்னதும் இந்த சாயுட்ச நிலை. அவங்க எதுவா நிற்கிறாங்களோ எதை நினைக்கிறாங்களோ அதுவாகவே மாறக்கூடிய வல்லமை அந்த ஞானத்தின் மூலியமா அடைஞ்ச இப்படி ஒரு நிலை. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலை. ஒருத்தர் சொல்றாரு ஸ்ரீரங்கத்துல, பச்சை மாமணி போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரே இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகரில் உள்ளானே. எப்பா என்னை இங்கிருந்து கூட்டும் போய் இந்திரலோகத்தை உனக்கு பதவி தரேன், என்னை கூட்டு போய் விட்டுறாதீங்கடா. எனக்கு நான் எங்க இருக்கணும்? இந்த ரங்கநாதன் முன்னாடி இதே ஸ்ரீரங்கத்திலே நான் இருந்து அவனை சேவை பண்ணுறதுதான் என்னோட வேலை. இதுக்கு பேர் என்னது? சாலோகம். அவனுக்கு இந்த உலகத்துல நான் எப்படி வேலை செஞ்சிருந்தானோ எப்படி பணிவிடை செஞ்சனோ என்னோட முக்தியிலையும் அதே மாதிரி நடக்கணும். அப்போ எனக்கு இன்னொரு உலகத்தை தரேன்னாலும் எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நான் இது வரைக்கும் எது நினைச்சிருந்தேனோ அதுவாகவே இருப்பேன், நான் அங்கேயே இருப்பேன். அந்த இடத்த விட்டு எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. எப்போ சொர்க்கத்துக்கு கூப்பிட்டா கூட ஸ்ரீரங்கத்தை விட்டு வர மாட்டேன்னு சொல்றாரு ஒருத்தர். எனக்கு சொர்க்கத்தோட இதுதான் பெருசுன்றாரு. ஏன் அப்படின்னா நான் கும்பிடக்கூடிய நான் உருவகப்படுத்துகிற தெய்வம் இந்த ஸ்ரீரங்கத்துல இருக்கு. அதை விட்டுட்டு அவன் வைகுண்டத்துல இருந்தாலும் நான் வரமாட்டேன். ஏன்னா நான் ஸ்ரீரங்கத்தை பார்த்து பழக்கப்பட்டவன். எனக்காக அவன் அங்கிருந்து இங்க வருவான், ஆனா நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்றாங்க. அப்ப இந்த துணிச்சல்லாம் எங்கேருந்து வருதுன்னா அந்த பதநிலை. ஞானம்ன்றது ஒன்றா இருந்தாலும் படிநிலை வேற வேற வேற. அப்போ அவங்க சொல்லும்போது அவங்க வெளிப்படுத்துகிற விஷயங்கள்லாம் டிஃப்ரெண்ட்டு தெரியும். ஆனா உள்ளார்ந்த ஒரே பொருள் ஞானம் தான். சரிங்களா சாமி? அதுதான் அந்த விஷயம். இதே மாதிரி நமக்கும் நடக்கும். அவரு போனாங்க அவரை மாதிரி நான் ஏன் அடைய முடியலன்னா அந்த பாவனை எனக்கு இல்லை. வள்ளலார் கும்புறவெல்லாம் வள்ளலார் மாதிரி போயிட முடியுமா? போக முடியாது. அது வள்ளலாருக்கு தகும். ஏன்னா அந்த பாவனை எனக்கு வரல. அப்போ எனக்கு எந்த பாவனை வருமோ அதை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். பயணம் பண்ணது வேண்டும் மட்டும்தான் என் வேலை. முடிவு பண்ணுறதுடைய அதிகாரம் எனக்கு இல்லை. சரிங்களா? நான் ஒரு களிமண், என்ன எந்த பொம்மையாக செய்யணுன்றதை அவன் முடிவு பண்ணுவான். ஏன்னா அச்சு அவன்கிட்ட இருக்குது, என்கிட்ட மண்ணு தான் இருக்குது. அச்சு என்கிட்ட இல்லை. அச்சு என்கிட்ட இருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி நானே போட்டு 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 எடுத்துப்பேன். அந்த புள்ளையார் விநாயகர் சதுர்த்திக்கு புள்ளையார போடுற மாதிரி போட்டுப்பேன். அச்சு என்கிட்ட இல்லையே. அச்சுதான் அமரர் ஏறு. எல்லாத்துக்கும் அச்சா இருக்கக்கூடிய ஒருத்தன் யாருன்னா இறைவன் தான். அவன் தான் முடிவு பண்ணணும் நானே எந்த படிநிலையில போய் உக்காரணுன்னு கேள்வி கேட்குற அதிகாரம் எனக்கு இல்லை.